கூத்தாச்சிப்பட்டி மோடி கருப்பைய மாடு பாண்டியன் பா.
அடுத்த பேட்ச் கொஞ்சம் ரெடியா இருங்க. 100ல இருந்து 150 வரைக்கும்.
பின்னாடி பிரச்சனை எல்லாம் இல்லை, டைரக்டா கடையில இருந்து இறக்குமதி பண்ண மாடு நிக்குது. அது வீட்டுல வைக்க வைக்க போட்டு மாடாக்கி ஆளாக்கி எல்லாம் கொண்டு வரல. இறக்கணும்னா கார் வாங்கணும், டைரக்டா கடையில இருந்து வரணும், இறக்கணும்னா கார் வாங்கணும், பைக் வாங்கணும். வீட்டுல வளர்த்தேன் போறோம், வெறுங்கை எனக்கு இருக்கு போகணும். இதே பொழப்பா போச்சு உங்களுக்கு எல்லாம்.
மாட்டுக்காரர் போயா பின்னாடி மாட்டுக்காரர்
ஏங்க அதாவது கஷ்டப்பட்டு கண்ணு குட்டில இருந்து வளர்த்துக்கிட்டு இருப்பேன், டைரக்டா கடையில போய் வாங்கி வந்து கார் பைக் வாங்கிட்டு போறீங்க. இதெல்லாம் கேட்டா சொன்னா குத்தங்கிறீங்க.
யூனிஃபார்ம் போட்டுட்டு இப்படி பேர் இறங்குறீங்களே.
கூத்தாச்சி பெட்டி மோடி கருப்பைய மாதிரி பாண்டியன்பா. என்ன தம்பி தெரிஞ்ச மாடா? தம்பி பம்புறானே. டேய் டேய் தெரிஞ்ச மாட்டான், கொஞ்சம் ஒதுங்கிக்கிறான். சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீடு.
ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் பிடிச்சாலும் ஒருத்தன் விட்டு கொடுத்துறியா? பிரதர்ஸ் மாடு எங்களை ஒண்ணும் தெரியலப்பா, அதெல்லாம் அழிஞ்சு. ரவி பிரதர்ஸ் மாடு,
மாடு ரிட்டர்ன் வருது. இப்ப மாடு ரிட்டர்ன் வருது. டேய், மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன் தான். ரவி பிரதர்ஸ் மாடு மாட்டை பிடிச்சா கமிட்டி வழங்க ஒரு அண்டா.
அண்டா வாங்கினா வெளியில போ. அண்டா வாங்கினா வெளியில போயிடு, நிக்காத.
அப்படியே நிக்கிறாள் போய் உன்னை தான் கத்திட்டு இருக்காரு. போயா போயிட்டு வாங்க, சந்தோஷம்.
அண்டா வாங்கினா நிக்காத, போயிடு.
அடுத்த மாட்டு வண்டிகளை சந்திப்போம். தொடையூர் பழனிவேலுக்கு வந்த மாடு முனியாண்டவர் கோயில் மாடுப்பா. சுருளிப்பட்டி, சுருளிப்பட்டி முனியாண்டவர் கோயில் மாடு. கமிட்டி வழங்க ஒரு அண்டா. முனியாண்டவர் கோயில் மாடு சுருளிப்பட்டியா? சுருண்டப்பட்டி, சாரிப்பா, சுருண்டப்பட்டி முனியாண்டவர் கோயில் மாடு. ரிவர்ஸ்ல பிடிச்சா பரிசு கிடையாது தம்பி. இப்ப புடி, முடிஞ்சா ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. கொம்ப பிடிச்சா மாடு வெற்றி பெற்றதுப்பா. கொம்ப பிடிச்சா பரிசு கிடையாது. கோயில் காலை, பஞ்சநாத கோயில் காலை. அப்படியே மாட்டை விட்டுறியா? இனிமேல் பிடிக்க கூடாது மாட்டை. எல்லை கோடு தாண்டி போனா மாட்டை பிடிக்க கூடாது, விட்டுரு. மஞ்சள் அள்ளி போடாதப்பா. மாட்டுக்காரர் மாட்டை கழுத்த போடியா, மாட்டுக்காரர் கழுத்த போடுப்பா. தம்பி தம்பி நீ முதல்ல இருந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா தம்பி. தம்பி அவனை கீழே இறங்க சொல்லுங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ற தம்பி நீ.
அவனை பிடிச்ச ரெண்டு இழுப்பு தள்ளி விடுங்க கீழே.
அவ்வளவுதான் மரியாதை உனக்கு. இறங்கி கீழே. நான் மாட்டை அனுப்பிச்சு விடுங்கப்பா. இருக்கிறதே நாள் தானா?